இங்க அடிச்சா அங்க வலிக்கும், இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அங்க அடிச்சா இங்க வலிக்கும் அப்படின்றத இன்னைக்கு சினிமா துறையினர் வந்து தொடர்ந்து பொங்கிட்டு இருக்காங்க. அதை வச்சு நம்ம இந்த பழமொழி உண்மைதான் அப்படின்றத புரிஞ்சிக்க முடியுது. ஏன் சினிமா துறையில, அதாவது தமிழக சினிமா துறையில இருக்கக்கூடிய சத்யராஜ், அமீர் போன்றவர்கள்லாம், அதாவது வெற்றிமாறன் போன்றவர்கள்லாம், பிரகாஷ்ராஜ் போன்றவர்கள்லாம் ஏன் பொங்குறாங்க, எதற்காக இந்த பொங்கி இருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்பாக vijay அவர்கள், இவரை நடிகராக சொல்ல வரல, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். ஆர்எஸ்எஸ் BJP மத்திய பாஜக அரசாங்கத்திடம் இந்த திமுக சீண்டுனா என்ன நடக்கும் அப்படின்றத vijay அவர்கள் வந்து தெளிவாக பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, தமிழகத்தில் உள்ள முக்கியமான சில கட்சிகளை வேரோட புடுங்கி எரிஞ்சிருக்கு தேர்தல் ஆணையம். அப்படி என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றத வாங்க வீடியோவில் பார்க்கலாம். Narathar media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய vijay அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார், நான் பேச போனாலே அங்கே பேசக்கூடாது, இங்கே பேசக்கூடாது, அஞ்சு நிமிஷம் பேசக்கூடாது, பத்து நிமிஷம் பேசக்கூடாது, நானே மூணு நிமிஷம் தான் பேசுகிறேன், அதுலேயும் இதை பேசக்கூடாது, அதை பேசக்கூடாது, பவர் கட்டு, மைக்கு ஒயர் கட்டுன்னு தொடர்ந்து இது போன்ற செயல்பாடுகளில் இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்களே, நீங்கள் உங்களால் ஆர்எஸ்எஸ் தலைவர் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள்லையோ இல்லை பாஜக தலைவர்கள், அதாவது மத்திய அரசாங்கத்தில் உள்ளவர்கள் பிரதமர் மோடி அவர்களோ அல்லது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களோ கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகளில், நிகழ்ச்சிகளில் இது போல கட்டுப்பாடுகளை விதிக்கவும் பவர் கட்டை செய்யறதுக்கோ அல்லது மைக்கோட ஒயர் கட்டை செய்வதற்கோ திமுக அரசாங்கத்தால முடியுமா? அப்படி பண்ணா என்ன நடக்கும்னு தெரியும்ல, உங்க பேஸ்மெண்டே ஆடி போயிடும் அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் வந்து திமுகவை பார்த்து பேசியிருக்கிறார். திமுக அரசுக்கு மத்திய பாஜக அரசாங்கத்தை பார்த்தாலும் ஆர்எஸ்எஸ்ஐ பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு பயம், அதாவது பேஸ்மெண்டே ஆடி போயிடும், அதிர்ந்து போயிடும் அப்படின்றது vijay அவர்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே புரியுது. இப்படி ஒரு பயம் திமுகவுக்கு இருக்கோ? இப்போ நம்ம குறிப்பா தமிழ்நாட்டுக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் இயங்கக்கூடிய இந்த மாபெரும் முக்கிய கட்சிகள்லாம் தேர்தல் அரசாங்கம் ஏன் தூக்குனாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். ஜவாஹிருல்லா, ஜவாஹிருல்லா தமிழ் பேர் தானே இது? தமிழ் மக்களுக்காக போராடுறாங்க, இது தமிழ் பேர் தான் நினைக்கிறேன், ஏன் என் வாயில வர மாட்டேங்குது? ஜவாஹிருல்லா தோராயமாக வருது. ஓகே, ஏன் தமிழ் பேரே நமக்கு வர மாட்டேங்குது? யோசிக்கணும். டங் ட்விஸ்ட் மாதிரி இருக்குது இந்த பேர். ஜவாஹிருல்லாவின் மனிதநேய, அப்படியே ஒரு ஃப்ளோவில் வேகமாக சொல்லிடுவோம், தப்பை கண்டுபிடிக்க முடியாத மாதிரி. ஜவாஹிருல்லாவின் மனிதநேய மக்கள் கட்சி, தமிமுன் அன்சாரியின் மக்கள் ஜனநாயக கட்சியின் பதிவை வந்து தேர்தல் ஆணையம் ரத்து செய்திருக்கிறது. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, தொடர்ந்து ஆறு ஆண்டுகளாக தங்கள் சின்னத்தில் போட்டியிடாதது உள்ளிட்ட விதிமீறல்களில் ஈடுபட்ட கட்சிகளின் பதிவு வந்து ரத்து செய்திருக்கிறது. கடந்த மூன்று தேர்தல்களில் திமுக சின்னத்தில் போட்டியிட்ட மாமக, என்ன பேரு தெரியுங்களா? கட்சி பேர் என்ன? மாமக. யோசிங்க. ம் தெரியலல்ல, சொல்றேன். மக்கள் மனிதநேய மக்கள் கட்சி, அதாவது ஜவஹர்லாவின் கட்சியானது தனி சின்னத்தில் போட்டியிடாததால், திமுக சின்னத்தில் போட்டியிட்டதால், கடந்த மூன்று ஆண்டுகளாக போட்டியிட்ட காரணத்தால் அந்த கட்சியோட பதிவை வந்து இழந்திருக்கிறது, தேர்தல் ஆணையம் நீக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லி தகவல் செய்திகள்லாம் வெளியாகிருக்கிறது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது, ஏன் இந்த தமிழ் சினிமாவில் இருக்கிறவங்களாம் இப்படி இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியல அப்படின்னு பார்க்கும்போது மக்களுக்குமே இது புரியல. ஏன் அப்படின்னா, காசாவில் இனப்படுகொலை பொங்கி இருக்கிறார் சத்யராஜ், வெற்றிமாறன், பிரகாஷ் ராஜ், அது மட்டுமல்லாமல் அமீர் அவர்கள். காசா இஸ்ரேல் அந்த பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல, இதில் இந்த தமிழக நடிகர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காசா போருக்கு இஸ்ரேல் மட்டுமல்ல, அதற்கு துணை நிற்கும் அமெரிக்காவும் காரணம், இஸ்ரேலை எதிர்த்து குரல் கொடுக்காத பிரதமர் மோடியும் காரணம். எந்த அளவுக்கு தேசப்பற்று, நாட்டுப்பற்று, இந்தியா மேல, இந்த பாரத நாட்டு மேல என்ன ஒரு தேசப்பற்று பார்த்தீங்களா? காசாவுக்கு குரல் கொடுத்திருக்கிறார் பிரகாஷ்ராஜ், ஆனா பாரத பிரதமர் மேல குற்றச்சாட்டு. பாரத பிரதமர் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதும் இந்த பாரதத்தின் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதும் ஒன்று தானே. நம்ம பார்க்குறோம் இந்தியான்றது எந்த அளவுக்கு ஒரு வலிமை பொருந்திய ஒரு நாடா இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடிச்சா அடிக்க அடின்றதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். Surgical strike, operation Mahadev, Sindoor, இன்னும் பல நடவடிக்கைகளை மத்திய பாஜக அரசாங்கம் எடுத்து வருகிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட அவரோட திறமைய, அவரோட பலத்தை, அவரோட அணுகுமுறையை, அவரோட ஆளுமையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவர் சொல்றாரு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மேலேயே ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார் பிரகாஷ்ராஜ். அப்புறம் பார்த்தீங்கன்னா சத்யராஜ் அவர்கள் பேசியிருக்கிறாரு, காசாவில் இனப்படுகொலைன்னு பேசியிருக்கிறாரு, பாலஸ்தீனத்தில் திட்டமிட்ட படுகொலைன்னு வெற்றிமாறன் பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அப்புறம் வந்து அமீரும் ஏதோ ஒன்று பேசியிருக்கிறாரு. ஆனால் இதுக்கு மக்கள் கேட்குறாங்க கேள்வி, இவங்களை பார்த்து நான் கேட்கல, மக்கள் நீங்க இந்த சமூக வலைதளங்கள்ல ஒருத்தர் கேட்டதை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். நம்மள மாதிரி ஒருத்தர் தான் கேள்வி கேட்டிருக்கிறாரு, அதை அப்படியே கேளுங்களேன். இலங்கையில ஒன்றரை லட்சம் தமிழர்களை இனப்படுகொலை செய்த, அதற்கு துணை நின்ற, துணை போன காங்கிரஸ் திமுக கூட்டணிய இந்த கூட்டம், அதாவது காசாவை ஆதரிக்கக்கூடிய இந்த கூட்டம் ஏன் அவங்கள ஆதரிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, வங்க தேசத்தில் இனப்படுகொலை நடக்கும்போது இதே கூட்டம் வேடிக்கை பார்த்தது, ஏன் அதற்கு வந்து பொங்கலை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கடைசியா ஒரு கேள்வி கேட்கிறாரு, தற்போது பாலஸ்தீனத்திற்கு மட்டும் அங்க நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு மட்டும் இவங்க ஏன் வந்து பொங்குறாங்க, அதுக்கு ஏன் பொங்கலை அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இதுக்கு ஏன் பொங்குறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு. நீங்க என்ன பாக்குறீங்க? ஏன் இவங்க வங்கதேசத்துல நடந்த இனப்படுகொலைக்கு பொங்கலை, தமிழர்களை இனப்படுகொலை செய்த இலங்கையில் நடந்த சம்பவத்திற்கு துணை போன கட்சிகளுடன் இவங்க வந்து ஏன் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, அவங்களுக்கு ஏன் இவங்க வந்து ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது மட்டுமல்லாமல் அதற்கு வந்து இஸ்ரேலை கண்டிக்காத பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் இதற்கு துணை போகிறார் அப்படின்னு சொல்லி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீதும் ஒரு குற்றச்சாட்டை இந்த தமிழகத்தில் உள்ள சினிமா துறையில இருக்கிற ஒரு சில நச்சு செடி, நச்சு கிருமி, விஷ கிருமிலாம் இந்த மாதிரி வந்து குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு இருக்கு. எங்களோட தேசப்பற்று என்ன சொல்றேன்னு தெரியல. சரி, இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய முக்கிய சம்பவம் என்னன்னு பார்க்கும்போது, பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை திமுக விமர்சனம் பண்ணதை தொடர்ந்து காங்கிரசுக்கும் திமுக இடையில ஒரு பெரிய இடி இறங்குச்சு நம்ம பார்த்தோம். ஆனா ஒரு சில பேர் அதை வந்து பூசி மொழிகி, ஆஹ் ஐயா இந்த பிரச்சனை இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ்காரங்களே அதுக்கு வந்து விலகி போனதை நம்ம பார்த்தோம். ஆனா இப்போ முன்னாள் காங்கிரசின் தமிழகத்தின் தலைவராக இருந்த கே எஸ் அழகிரி இப்போ கடலூர்ல பேசின அந்த பிரஸ் மீட்ல பேசினதுதான் மீண்டும் திமுகவில் ஒரு பேரிடியை இறக்கி இருக்கிறது. என்ன அப்படி கே எஸ் அழகிரி பேசியிருக்கிறார் அப்படின்னு பார்க்கலாமா? கே எஸ் அழகிரி என்ன சொல்றாருன்னா, திமுக கூட்டணியில நீண்ட நெடுங்காலமா இருக்கக்கூடிய ஒரு தேசிய கட்சினா அது நாங்க தான். ஆனா இவங்க எங்களை ஓட்டுக்காக மட்டுமே பயன்படுத்துகிறார்கள். ஆகவே வரக்கூடிய தேர்தலில் வரக்கூடிய ஆட்சியில நாங்களும் ஆட்சியில பங்கு கேட்போம், இல்ல கேட்டா என்ன தப்பு அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்கிறார். எனவே வரக்கூடிய காலத்துல நாங்க கேட்க போறோம்பா, எங்களுக்கு வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி கே எஸ் அழகிரி பேசியிருக்கிறார். இது மாதிரிதான் திருமாவளவன் பேசியிருந்தார். இப்போ அதை பத்தி பேசுறதே இல்லை, வாய் திறக்கிறதே இல்லை.
இப்போ இவர் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. சரி, அடுத்ததாக இவர் என்ன பேசினார் அப்படின்னா, சிதம்பரம் போன்ற இன்னும் மேலும் பல தொகுதிகளை நாங்கள் கேட்க எங்க கட்சி வந்து முடிவு எடுத்து இருக்கிறது. திமுக கூட்டணியில எங்களுக்கு பல இடங்களை வந்து கேட்க போறோம், குறிப்பாக சிதம்பரம் தொகுதியவும் கேட்க போறோம். அப்ப திருமாவளவனுக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, அவரே அந்த தொகுதியில தான் நின்று ஜெயிச்சிட்டு இருப்பாரு, தனி தொகுதி அப்படின்றதுனால. இப்போ அதையும் வந்து காங்கிரஸ் கேட்க போகுதுன்னா, திருமாவளவன் ஐயா அண்ணா தோழரே என்ன பேர் சொல்லலாம், ஏதோ ஒன்று கேட்டுச்சா காங்கிரஸ் லாஸ்ட்ல உங்க இடத்துல கை வைக்குது, பார்த்துக்கோங்க. கே எஸ் அழகிரி அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஏற்கனவே எங்க காங்கிரஸ் சட்டமன்ற தலைவர் ராஜேஷ் வந்து சொன்னாரு, அதிக இடங்களை கேட்போம், ஆட்சியிலும் பங்கு கேட்போம் அப்படின்னு சொன்னாரு. இது வந்து சரியான கருத்து தான், நாங்க அப்படிதான் கேட்க போறோம், நாங்க முடிவு எடுத்துட்டோம், அதிக இடங்களை கேட்க போறோம், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் இப்போ அழுத்தம் திருத்தமாக பேச தொடங்கி இருக்கிறது. திமுகவில் கொஞ்சம் தலையை பிச்சுக்க தான் போறாங்க. கூடுதலாக என்ன சொல்றாருன்னா, ஐம்பது அறுபது ஆண்டுகளாக ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு சாரெல்லாம் அவங்க குடிச்சிட்டு கொடுக்கக்கூடிய மீதி கொடுக்கக்கூடிய சக்கையை நாங்கள் சுமந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார் கே எஸ் அழகிரி. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே இதே போன்ற கருத்தை தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரும் வைத்திருந்தனர். ஆனா அதிகாரத்தாலும் வாரிசு அரசியல் அடிப்படையிலும் இந்த மன்னர் ஆட்சி போல இவங்க ஆட்சி நடத்தி வருவதால கூட்டணி கட்சிகளின் கோரிக்கைகளை இவங்க கேட்கறதில்ல அப்படின்றதை போலவும் இவர் வந்து சாடி இருக்கிறார். ஆனா பாருங்க, தான் கூட்டணி கட்சிகள்லாம் வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு கேட்க தொடங்கி இருக்கிறாங்க. ஏதாவது நீங்க பேசுனீங்கன்னா வேற கட்சியோட கூட்டணிக்கு போயிடுவோம், குறிப்பா vijay கூட கூட்டணிக்கு போயிடுவோம் அப்படின்லாம் பேச தொடங்கிட்டாங்க. ஆனா இதை பத்திலாம் சிந்திக்காத திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு சுற்றுலா இல்ல வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்கிறார். அதனால தமிழகத்துக்கு எந்த அளவுக்கு முதலீடு வந்திருக்குன்னு கேட்க கூடாது. ஏன் அப்படின்னா அது அவருக்கே தெரியுமான்னு தெரியல. அதெல்லாம் விட்டு தள்ளுங்க, தமிழ்நாட்டுக்குள்ளேயே ரோட் ஷோ போறதெல்லாம் வழக்கமா வச்சிருக்கிறாரு. யாரையோ பார்த்து ஏதோ சூடு போட்டுக்கிட்ட கதையா இது இருக்கு. அந்த மாதிரி காகித ஒப்பந்தங்கள், அந்த ஒப்பந்தங்களால எது நடந்ததுன்னு தெரியல. அதனாலதான் மக்கள்லாம் விமர்சனம் பண்றாங்க, இது காகித ஒப்பந்தமா, இது இது வேடிக்கையா இருக்கா சிரிப்பா இருக்கான்னு தெரியல. ஏன்னா நம்ம தானே ஓட்டு போட்டு இவங்களெல்லாம் தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறோம். தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு முதலீடு வந்திருக்கு, இவர் எந்த அளவுக்கு வெளிநாடு பயணங்களை மேற்கொண்டுள்ளார், எவ்வளவு முறை வெளிநாடு சென்றார், ஆனா என்ன வந்துச்சு, பெரிய கேள்விக்குறியா இருக்கா? சரி விட்டு தள்ளுங்க. ஆனா இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. திமுக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்களையே பதவியை விட்டு நீக்குவதையும் தூக்குவதையும் இவங்களா விருப்பப்பட்டு செய்யல, சட்டத்தின் பிடியில சிக்கி இருக்கிறதுனால முடியாத பட்சத்துல அவங்களெல்லாம் நீக்கிக்கிட்டு இருக்காங்க. எப்ப இவங்கெல்லாம் சிறைக்கு போவாங்கன்ற பயத்துல இருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் மறந்த திமுக தலைவர், தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதிமுக கட்சிக்குள்ள பிளவு ஏற்பட்டு விட்டது, அதிமுக கூட்டணிக்குள்ள பிளவு ஏற்பட்டு விட்டது, அதை பத்தி ஏன் நைனா உங்களுக்கு வருத்தம்? உங்க கட்சியில என்ன நடக்குதுன்றதை கொஞ்சம் பாருங்களேன். உங்க கட்சிக்குள்ள என்ன நடக்குதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிங்க நைனா அவர்களே. ஏன்னா அதை நீங்க கேட்டீங்கன்னாவே அதை நீங்க கேட்டு முடிக்கிறதுக்குள்ள அந்த தேர்தலே முடிஞ்சு போகும். ஆனா நீங்க அதிமுக கூட்டணி, அதிமுக கட்சியில என்ன நடந்துட்டு இருக்குன்றத விமர்சனம் பண்ற அளவுக்கு அங்க ஒண்ணும் நடக்கல. இங்கதான் அவ்வளவு கூத்து நடந்துகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் திமுக கட்சிக்கு அடிக்க ரெடி ஆயிட்டாங்க, தயாராயிட்டாங்க. பார்த்து கட்சியை பாதுகாத்து வச்சுக்கோங்க. கூட்டணிலாம் பிச்சிக்க தொடங்கிட்டாங்க. சொல்றதை சொல்லிட்டோம்.